ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம்ப்பா. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பொருளாதாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தனஸ்தானத்தை குரு பார்க்குறது அப்படிங்கிறனால பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். வர வேண்டிய பணம் வசூலாகக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஒர்க் பண்ணுற இடத்துல கூட சக ஊழியர்களோடு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பத்துக்குரிய சூரியன் நாளில் நிற்கிறது. அந்த அமைப்பில் வந்து அவங்கள்ட்ட கான்ட்ரவர்சி மேற்கொள்ளாமல் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லதாகும். எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு அதுக்கான கண்டிப்பான அங்கீகாரம், பதவி உயர்வு அண்ட் ப்ரமோஷன், ஸோ சம்பள உயர்வு அதுவுமே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இருந்தாலும் சில மன அழுத்தங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் நல்லாவே இருக்குது. ஸோ பிற்பாதி அமைப்பில் வந்து இந்த மந்தோட பிற்பாதி அமைப்பில் கால் அண்டு டைஜஸ்ட் தொடர்பான பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்பம் விஷயத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேசும்போது நிதானத்தை கடைப்பிடிக்க ரொம்ப நல்லது. மாணவர்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்களோ அதுக்கான மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களை ஸோ சப்போர்ட்டிவான பீரியடாக இருக்குது. அண்ட் then இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த நாட்களில் பொது முயற்சிகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஸோ சிறப்பு வழிபாடு அமைப்பில் முருகர் வழிபாடு, அஷ்டமி திதியில் காலபைரவர் வழிபாடு, மேலும் இந்த பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சு சிவராத்திரி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நன்றி.